வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Bosstv. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது. புதுச்சேரியில் ஸ்டார்லிங்க் செயலியின் முதலீடு செய்தால் 30 நாட்களில் பணம் இரட்டிப்பாகும் என நம்பி 100க்கும் மேற்பட்டோர் 1 கோடிக்கு மேல் முதலீடு செய்து பணத்தை இழந்தவர்கள் இன்று சைபர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். மல்டி லெவல் மார்க்கெட்டிங் என்ற அடிப்படையில் ஸ்டார்லிங்க் என்ற செயலியின் முதலீடு செய்தால் இரட்டிப்பாகும், 30 நாட்களில் பணம் தருகிறோம் என்று செயலியை நம்பி புதுச்சேரி மக்கள் முதலீடு செய்து இருக்கின்றனர். குறிப்பாக 10,000 ரூபாய் முதலீடு செய்தால் தினமும் 400 ரூபாய் அவர்களுடைய வங்கி கணக்கில் வரவு வைத்தது போல் போலியாக காண்பித்திருக்கின்றனர். புதுச்சேரியை சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இது உண்மை என்று நம்பி மேலும் தங்கள் கணக்கில் தினமும் பணம் வருகிறது என்று நம்பி 1 கோடிக்கு மேல் முதலீடு செய்துள்ளனர். இது தொடர்பாக 5க்கும் மேற்பட்டவர்கள் சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளனர். இது தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
இவங்கெல்லாம் வந்து ஸ்டார் லிங்க்னு சொல்லிட்டு ஒரு ஆப் வந்து வெப்சைட்ல பார்த்து ஆப்ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஏமாந்துட்டாங்க. இது எப்படின்னா 1 லட்ச ரூபா கட்டினா ஒரு மாசத்துலயே வந்து டபுள் மடங்கு தர மாதிரியும், அதே மாதிரி வந்து எல்லா அமௌண்ட்டும் நிறைய பேர் வந்து இவங்க சேர்த்து விட்டு இவங்களுக்கு கமிஷன் வர மாதிரி இது பண்ணி நிறைய அமௌண்ட் கட்டி ஏமாந்துட்டாங்க. இது என்னன்னா முதல்ல வந்து ஷாப்பிஃபை, அதுக்கு வந்து லுக் ஆப்பு, V2, V3, இதே மாதிரி ஸ்டார் லிங்க்னு புதுசாக ஒரு லிங்க்ல வந்து கம்ப்ளைண்ட் வருது. ஸ்டார் லிங்க்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஏமாந்த கம்ப்ளைண்ட் வந்து இந்தியா ஃபுல்லா நிறைய இருக்கு. புதுச்சேரியில வந்து 100க்கு மேற்பட்ட கம்ப்ளைண்ட் இருக்கு. அதே மாதிரி வந்து நம்ம கிட்ட இவங்க எல்லாம் வந்திருக்காங்க. பொதுமக்களுக்கு ஒரு எச்சரிக்கை என்னன்னா, யாருக்குமே தெரியாத ஒரு ஆப், யாருன்னே தெரியாத ஒரு ஆப்ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஏமாறாதீங்க. இந்த ஆப்லாம் வந்து ஃபாரின் கண்ட்ரில இருந்து ஆப்ரேட் பண்றாங்க. இப்ப என்னன்னா இவங்க ஒருத்தவங்களை சேர்த்து விடுறாங்களே, அவங்க அமௌண்ட் தான் உங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுக்குறாங்க. அப்படி ஷேர் பண்ணி கொடுக்கும்போது உங்க அக்கௌண்ட் எல்லாம் வந்து லாக் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகம். அதனால பொதுமக்களுக்கு ஒரு எச்சரிக்கை மற்றும் அறிவுரை என்னன்னா, எந்த லிங்க் எந்த ஆப்லயும் வந்து சோசியல் மீடியால வர்றதை வந்து யாருமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு புதுச்சேரி சைபர் கிரைம் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
வணக்கம், என் பேர் கோகுல். நான் மூலப்பேட்டிலேருந்து வரேன். என் ஃப்ரெண்ட் ரெஃபல் மூலியமா ஸ்டார்லிங்க்னு ஒரு ஆப்ல லிங்க் கிடச்சிது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு பணம் போட்டோம்னா அது அப்படியே மாசத்துல டபுளாக கிடைக்கிற மாதிரி வந்துச்சு. ஸோ நான் 2 லட்சம் போட்டு இப்போ 4 லட்சம் கிட்ட ஏமாந்துட்டேன். ஸோ அதே மாதிரி என் ஃப்ரெண்ட் ரெஃபர்லையுமே நிறைய பேர் ஏமாந்துட்டாங்க. பாண்டிச்சேரியில் மாதிரி 100 பேர்கிட்ட ஏமாந்துருக்காங்க. அதே மாதிரி என் பணம் கரெக்டாக எடுக்கிற அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக லாக் பண்ணிட்டாங்க.
லாக் ஆகுதுன்னா அந்த ஆப் லாக் ஆகுது, ஆப்பே க்ளோஸ் ஆயிடுது, ஆப்பே க்ளோஸ் ஆயிடுது.
ஆப்பே லாக் ஆயிடுச்சுங்க சார். ஆப்பே, ஆமாம், ஆப்பே க்ளோஸ் ஆயிடுச்சுங்க. அதே மாதிரி யாராச்சும் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா கூட சைபர் கிரைம் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி வேற ஏதாவது ஆப்ல இன்வெஸ்ட் பண்ண கூட நம்ம சைபர் கிரைம் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தைரியமா நீங்க இன்வெஸ்ட் பண்ணுங்க.
இல்ல, கண்ணுக்கு தெரியாத ஆப்பு, லிங்க், சோசியல் மீடியால வர்றதுல எதுவுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க.
Thank you.
எல்லாம் ஃபாரின்ல இருந்து ஆப்பு, ஃபாரின்ல இருந்து ஆப்ரேட் பண்ற ஆப் தான். அதனால யாருமே இது பண்ணாதீங்க. மியூல் அக்கௌண்ட்டை வச்சீங்கன்னு நம்ம அமௌண்ட்டை ரிசீவ் பண்ணிடுறாங்க சைபர் குற்றவாளிகள். அதனால சோசியல் மீடியால வர்ற எந்த ஆப்பு எந்த லிங்க்லும் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேணாம். இவங்க வந்து ஒரு 100 பேர்கிட்ட ஏமாந்துருக்கதா சொல்றாங்க. சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துறாங்க. அது மேல நாங்க நடவடிக்கை எடுப்போம். இப்ப விசாரிச்சுன்னு இருக்கோம்.